அனைவருக்கும் வணக்கம். இப்போது நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சனி பெயர்ச்சி முடிஞ்சிருக்கா, சனி கும்பத்திலிருந்து மீனத்திற்கு வந்திருக்காரா அப்படிங்கிறத இன்றைக்கி பார்க்க போகிறோம். இப்போ வந்து வாக்கிய பஞ்சாங்கப்படி அடுத்த மாதம் அடுத்த வருஷம்தான் மார்ச் மாதத்தில் இருபத்தி ஆறாம் இருபத்தி ஆறாவது வருஷத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மார்ச் மாதத்துல தான் வாக்கிய பஞ்சாங்கப்படி சனி பகவான் பெயர்ச்சி ஆகிறார். இப்போது நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, இப்போது திருக்கணித பெற்றா வாக்கியம் பெற்றான்னு பார்க்குறத விட வாக்கிய பஞ்சாங்கப்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் சனி பகவான் எந்த நட்சத்திரத்தில் இருக் நட்சத்திரத்தில் இருக்கிறாங்க, எந்த ராசியில் இருக்கிறாங்க, எந்த ராசி மண்டலத்தில் இருக்காங்கன்னு பார்க்க போகிறோம். அதே சமயத்தில் இப்போது இன்றைக்கி இந்த வீடியோ ஷூட் பண்ணுற நேரத்தில் ரெண்டு நாலு இருபத்தி நா அஞ்சில் சனி பகவான் எங்கே இருக்கார், அதே மாதிரி போன வருஷம் போன ஒரு வருஷம் அது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மார்ச் இதே தேதியில் வந்து நம்ம சனி பகவான் எங்கே இருக்காருன்னு பார்க்குறோம். ஏன்னா நேற்றைய நேற்று என்ன நடந்துச்சு, இப்போ எங்கே இருக்காங்கன்னு தெரிஞ்சாதான் அடுத்த வருஷத்தில் எங்கே இருப்பாங்கன்னு நம்ம யூகிக்க முடியும். சரிங்களா? இப்போ அதுக்காக நான் ஸ்கை மேப்னு ஒரு அப்ளிகேஷன் யூஸ் பண்ணுறேன். இப்போ இது ஒரு ராசி மண்டலம். சரிங்களா? இது ஒரு ராசி மண்டலம். இங்கே தான் பிளான்ட்ஸ் எல்லாம் இருக்காங்க. இப்போது கொஞ்சம் ஜூம் பண்ணால் பேர்லாம் கிடைக்கும். இது ஒவ்வொன்றும் ஒரு ராசி மண்டலத்தை குறிக்கிறது. இப்போது இது இன்றைய டேட்டு. இந்த டேட்டு இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், டைம் ட்ராவல் ஃபியூச்சர் அப்படின்னு போட்டிருக்கு இல்லைங்களா? இப்போ நான் மூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி சாயந்தரம் ஆறு இருபத்தி ஏழு அப்படிங்கிறதுக்கு இந்த ட்ராவல் இந்த டைம் வந்து இங்கே வந்திருக்கு. இப்போது இதை வந்து அட்ஜஸ்ட் பண்ணும்போது உங்களுக்கு அந்த பிளான்ஸ் நடக்கிறத நீங்கள் பார்க்கலாம். இப்போ ஸ்டாப் பண்ணிட்டு பேக்வேர்ட் அடிக்கிறோம். பேக் அடிக்கும்போது இந்த பிளான்ஸ் வந்து முன்னாடி பின்னாடியும் நகர்றதை நீங்கள் கவனிக்கலாம். அதே மாதிரி இங்கே டேட்டும் டைமும் மாறிக்கிட்டே வரும். இப்போ ரொட்டேட் ஆச்சு இல்லைங்களா? அதுதான் வக்கர காலம். கிரகங்கள் வக்கரமாயுது அப்படின்னு சொல்கிறாங்கள, அதாவது இது வந்து இது தனுசு மண்டலம். இப்போ இந்த இது வந்து இது வந்து தனுசு, இது மகரம், இது கும்பம், இது மீனம். மீனத்துக்கு ரெண்டு மீன் இருக்குங்களா, ஆப்போசிட் ஆப்போசிட்டில் அதே மீன். இப்போ பாருங்க, ஒரு மீன் இப்படியும் இப்படி ஆப்போசிட்டாக மாறுது. இப்போ உங்களுக்கு இன்னும் டீசென்ட் டீப்பாக எடுத்துக்கிட்டோம்னா இப்போது இதில் மீன் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மீனோட வாலை இன்னொரு மீன் வந்து பிடிக்கிற மாதிரி இருக்கும். சரிங்களா? இதான் இது தலை, இது இன்னொரு மீனோட தலை, இது ரெண்டு வால். சரிங்களா? ரெண்டு மீனுக்கும் ஆப்போசிட் ஆப்போசிட்டாக இருக்கிற மாதிரி நம்ம இது வந்து யூ நட்சத்திர கூட்டம் இருக்குது. நம்ம புரிஞ்சுக்கிறத இப்படி வச்சுருக்கிறாங்க நம்ம முன்னோர்கள். சரிங்களா? அதே மாதிரி அக்வாரிஸ் அப்படிங்கிறது மக கும்பத்தையும், இந்த கேப்ரிகேஷன் அப்படிங்கிறத வந்து மகரத்தையும் குறிக்கிறது. இது கேப்ரிகேஷன், கேப்ரிகோ அது வச்சுங்க. இது மகரம், இது கும்பம். அக்வாரிஸ்ங்கிறது இது கும்பம். இப்போ வந்து கும்பத்தில் எப்போ இருக்காங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பத்தாம் மாதத்தில் கும்பத்தில் இருக்கிறாங்க. இது வந்து நம்ம எடிட் பண்ணுற ஃபோட்டோஸ் கிடையாது. இது ஸ்கை மேப் அப்படிங்கிறது வானத்தில் வந்து பிளானட்ஸ் எங்கெங்கேயோ ட்ராவல் ஆகுங்கிறத பார்க்கறதுக்கான ஒரு அப்ளிகேஷன். இப்போ ரெண்டாயிரத்தி இந்த டைம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பத்து இருபத்தி ஏழு அன்னைக்கு சாயந்தரம் ஏழு இருபத்தி ஒம்போதுக்கு இப்போ சனி பகவான், சேட்டனுங்கிறது சனி பகவான், இது ஆப்போசிட்டில் தான் வரும். இந்த சனி பகவான் எங்கே இருக்காருன்னா கும்பத்தில் இருக்கார். சரிங்களா? இது மீனம். மீனத்தில் இப்போ இங்கே யார் இருக்குன்னா எர்த்து மட்டும்தான் இங்கே இருக்குது. சரி, எர்த்தில் நெப்டியூனுங்கிற ஒரு கிர கிரகம் வந்து அங்கே இருக்குது. இப்போ வந்து இது ப்ளூட்டோ, யுரேனஸ், இந்த குரு ரிஷபத்தில் இருக்கார். இது மேஷம். இந்த ஏரிஸ்ன்னு இருக்கு இல்லைங்களா, இந்த ஒரு லைன், இது மேஷம், இது ரிஷபம். இந்த டாரஸ்ங்கிறது ரிஷபம். சரிங்களா? இப்போது இன்னைக்கு தேதிக்கு வரும்போது இது வக்கர கிரகம். இப்போ பார்த்தீங்கன்னா குரு பேக்கில் வந்துட்டு மறுபடியும் ஃப்ரண்ட்டில் போகிற மாதிரி தெரியுதுங்களா உங்களுக்கு? இந்த குரு பகவான் ஜூபிட்டருங்கிற பிளான்ட் வந்து இங்கே வந்து மறுபடியும் பேக் அடித்து மறுபடியும் உள்ள போகும். இது வந்து பார்த்தீங்கன்னா இது அஞ்சாவது மாதத்துக்கு போயிடுச்சு. இப்போ வந்து இது சன்னு, இது வந்து புதன், இது வந்து சுக்கிரன். இதில் தெரியும் உங்களுக்கு அந்த குரு வந்து வக்கரத்தில் இருக்கு. வக்கரம்னா பேக் ரிவர்ஸில் போகுதுன்னு அர்த்தம். இப்போ இது வந்து மூணு நாலு இருபத்தி அஞ்சு டேட்டு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் வந்து மீனத்தில் சென்ட்ரல் பாயிண்டில் வந்துடுறாரு. பாருங்கள், கடைசியில் நம்ம சனி பகவான் விட்டுட்டோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா டேட்டை வந்து அட்ஜஸ்ட் பண்ணுறேன். டேட் டேபிள் வந்து ஒன் வீக் ஆக்குறேன்.
பார்த்தீங்களா? எல்லா பிளானட்ஸும் வந்து பேக் போகுதுங்களா? இங்கே சனி பகவான் ஸ்லோவாக வர்றாரு, அது ஸ்லோவாக வந்து வக்கரம்னு அர்த்தம். மறுபடியும் ஃப்ர ஃப்ரண்ட்டு பேக் வந்து மறுபடியும் போகிற மாதிரி இது காமிக்கும். இது போன வருஷத்துடைய இந்த மாதம், இந்த நாலாவது மாதத்துல வந்து சூரியன் மறுபடியும் இங்கே தான் இருப்பாங்க. இப்போ ஒரு வருடத்தை வந்து நம்ம வந்து ட்ராவல் பண்ணுறப்போ வந்து இது வந்து கும்பம்னு சொன்னோங்களா? இந்த கும்பத்தில் இப்போ சனி பகவான் இருக்கார். இந்த சேட்டன்கிற பிளானட் வந்து சனி பகவான். இப்போ பாருங்க, இப்போ வந்து ஃபார்வர்ட் பண்ணுறேன். ஃபார்வர்ட் பண்ணும்போது கிரகங்கள் எப்படி போகுதுன்னு பார்த்தா நிமிஷம் one hour one day one week. இப்போ ஒன் டே ஒவ்வொரு நாளும் எப்படி போகிறாங்க, கொஞ்சம் கொஞ்சமாக போகிறதுன்னு பார்க்குறோம். இப்போ வீக் ஏழு நாள் கணக்காக போகிறது. இப்போ பாருங்கள், வந்து மறுபடியும் ரிவர்ஸ் ஆகி மறுபடியும் ஃபார்வர்டு ஆகும் பாருங்க. இப்போ ரிவர்ஸ் ஆகுதுங்களா? இது வக்கரமாகிறது. இது வந்து சனி பகவான் வக்கரமாகிறது. சரிங்களா? இப்போ வக்கரமாயிட்டு அதே மண்டலத்துக்குள்ளே வக்கரமாயிட்டு ஆப்போசிட் வந்து ட்ராவல் ஆவாங்க. இது பன்னெண்டு பதினொன்று இருபத்தி நாலு, பதினொன்றாம் மாதத்துக்கு பன்னெண்டாம் மாதம் வந்துருச்சு. சரிங்களா? இப்போ நமக்கு சனி பயிற்சிங்கிறது மூணாம் மாதத்துல நடந்தது. அப்போ வந்து மூணாம் மாதத்துல வந்து இது வந்து இப்போ ரிவர்ஸ் போயிட்டு மறுபடியும் ஃபார்வர்டு வராங்க இல்லைங்களா? இப்போது அதே மாதிரி இன்னொரு டைம் நடக்கும். சரி, அது முடிஞ்சிருச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது வந்து நமக்கு மீனராசி. மீனராசியில் இப்போ வந்து இப்படி போயிட்டே இருக்காங்க. சரிங்களா? இது வந்து இப்போ சனி பகவான் வந்து மீனத்துக்குள்ளே வந்துட்டாங்கிறதுக்கான ஆதாரம். இதே வந்து நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஏ மே மார்ச் மாதத்தில் பார்க்குறோம் சனி பகவான் எங்கே இருக்காருன்னு. ஏப்ரல் மாதத்தில் பார்க்கலாமே, இல்லைன்னா மே மாதம் மே மாதத்தில் பார்க்குறோம். மே மாதத்தில் சனி பகவான் எங்கே போயிடறாருன்னா இருபத்தி ஆறு மே மாதம் மூணாந்தேதி பார்த்தீங்களா, வந்துட்டு பாதி தூரம் வந்துடுறாங்க. நம்ம என்ன எடுக்கணும்? ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் பாயிண்ட் எடுப்பீங்களா, இல்லை லாஸ்ட்டு கொஞ்சம் தள்ளி போனதுக்கப்புறம் நீங்கள் பாயிண்ட் எடுப்பீங்களா? இப்போ சனி பகவான் மீனத்துக்குள்ளே பா காவாசி தூரம் வந்துட்டாங்க. அப்போது நம்ம வந்து வாக்கிய பஞ்சாங்கம் எப்படி பார்த்தோம்னா நம்மளோட பிள்ளைகள் எப்படி வருது அப்படிங்கிறத நம்ம இது மூலமாக தெரிஞ்சுக்கலாம். இது வந்து மீனராசி. இதில் வந்து இப்போதைக்கு இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அஞ்சாவது மாதத்துல வந்து பார்த்தோம்னா சனி பகவான் எங்கே இருக்கார்? காவாசி தூரம் கடந்துடுறாங்க. பூரட்டாதி நட்சத்திரத்துலேருந்து உத்திரட்டாதி நட்சத்திரம் வரைக்கும் வந்துடுறாங்க. ஸோ இந்த திருக்கணி தான் பெட்டராக தெரியுது நமக்கு. சரி, இந்த மேப் தான் கரெக்டாக தெரியுதா அப்படின்னு இன்னொரு மேப்பை இது இது ஸ்கை மேப்புங்கிற ஒரு அப்ளிகேஷன் நம்ம இதில் செக் பண்ணோம். இதே மாதிரி இன்னொரு அப்ளிகேஷன்லையும் செக் பண்ணுவோம். ஏன்னா அப்ளிகேஷன் டு அப்ளிகேஷன் மா வேரி ஆகலாம்ல. ஸோ இந்த டைம் ட்ராவலையும் இந்த முன்ன பின்ன போகிறது வைக்கிற அதெல்லாம் வந்து நம்ம அடுத்த இதில் வந்து பிளான் வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.